பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தை இரண்டு. எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகின்றது. எத்தனை நாள் என் எதிரி எனக்கெதிராய் மேலோங்கி நிற்பான்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி நாடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிகாலையிலே உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு புத் உணர்வை எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நீர் வெளிப்படுத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய குழந்தைகளுக்காக உமக்கு நன்றி, தாய் தகப்பனுக்காக நன்றி, வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவினர்களுக்காக நன்றி, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எல்லோருக்கும் உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கின்றீர், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர், பலத்தை கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய தேவைகளை சந்தித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நாங்கள் எங்களையே முழுவதும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்களோடு நீர் கூட கடந்து வருவீராக, எங்களை பலப்படுத்த கடந்து வருவீராக. எங்களுக்குள் மாறாத அன்பை நீர் தந்து நாங்களும் மற்றவர்கள் மீது அன்பு செய்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. துன்பங்களில் இருந்து விடுதலை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையில் உள்ள வேதனைகள் அனைத்தையும் எடுத்து மாற்றியிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களை கருத்தில் கொள்ளாதபடி அணு தினமும் எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை அப்புறப்படுத்தி, எங்களுக்குள் இருக்கக்கூடிய வேதனைகளையும் அப்புறப்படுத்தி, எங்களுக்குள் இருக்கக்கூடிய பெருமூச்சை அப்புறப்படுத்தி, எங்களுக்குள் இருக்கக்கூடிய போராட்டங்களை எடுத்து மாற்றி, துயரங்கள் அனைத்தையும் எடுத்து தூரை வெளியே நீர் நிறுத்தி எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உமது கல்வாரி இரத்தம் இந்த நாளிலே எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நாங்கள் தூய்மை அடையும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, உம்மை அன்றி எங்களுக்கு மீட்பு கிடையாது, உம்மை அன்றி எங்களுக்கு விடுதலை கிடையாது, உம்மை அன்றி எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் எப்பொழுதும் என் ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியிலே வந்து ஆண்டவரே, நாங்கள் எல்லா நேரங்களிலும் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபித்து மற்றவர்களுடைய பாவங்களையும் அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. சில நேரங்களில் அறிந்தும் அறியாமலும் மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். மற்றவர்களுக்குள் இருக்கக்கூடிய பாவங்களை வெளியிலே சொல்லி மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே எங்களோடு நீர் கூட இருந்து எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி எங்களுடைய குற்ற பழிகளை அப்புறப்படுத்தி உமக்கு ஏற்ற மகனாக மகளாக உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து பாவ அறிக்கையிட்டு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பெருமூச்சு விட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணைக்கண் பார்ப்பீராக. யார் யாரெல்லாம் தங்களையே அர்ப்பணித்து தன்னுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலையும் நீர் கேட்பீராக. திரு பாடல்கள் ஆறு ஆறை வாசிக்கும் பொழுது பெருமூச்சினால் இளைத்து போனேன், ஒவ்வொரு இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது, என் கட்டில் அழுகையால் நனைகின்றது என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது, நாங்கள் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் அது வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷ சந்தோஷத்தோடும் இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களும் எங்களுடைய குற்றங்களும் எங்களுக்கு கண்ணீரை கொண்டு வருகின்றது. மற்றவர்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களும் கண்ணீரை கொண்டு வருகின்றது. ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் ஏமாந்து போயிருந்திருக்கின்றோம். அநேக முறை நாங்கள் மற்றவர்களையும் ஏமாத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. யார் யாரெல்லாம் உண்மையான உள்ளத்தோடும் உள்ளத்தில் ஆழத்தில் இருந்து உம்மை நோக்கி இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணைக்கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதித்து விண்ணக ஆசீர்வாதங்களை அவர்கள் மீது பொழிந்து உமக்கு ஏற்ற மகனாக மகளாக உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இதோ நாங்கள் இந்த நாளிலும் கூட திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோம். திருச்சபையில் இருக்கக்கூடிய ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக ஆண்டவரே. உமக்கு உமது அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி அநேக ஆத்துமாக்களை ஆண்டவரே பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை அடைய செய்து உமக்கு ஏற்ற வழியில் நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் உமக்கு எதிராக எவ்வளவோ துன்பங்களை செய்தார்கள், உம்மை பற்றி அவதூறாக பேசினார்கள், உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். அந்த நேரத்திலும் கூட நீர் அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் பரிந்து பேசினீரே சுவாமி. அதே போல் இந்த நாளிலே யார் யாரெல்லாம் குருக்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உரோமையர் ஐந்து மூன்றில் வாசிக்கின்றோமே, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம், ஏனெனில் துன்பத்தால் மன உறுதி கிடைக்கும் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள் வரக்கூடிய துன்பங்களை ஆண்டவரே நாங்கள் அறிக்கையிட்டு அந்த அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது என் ஆண்டவர் என்னிடம் இருந்து துன்பங்களை எடுத்து மாற்றிவிட்டார் என்ற மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. துன்பங்களினால் மன உறுதி கிடைக்கும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்திடுவீராக. எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வந்து எங்களை தேற்றி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இதுவரை எங்களுடைய திட்டங்கள் மட்டுமே நிறைவேறி கொண்டு இருக்கின்றன. நாங்கள் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றாமல் ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இளம் பெண்களையும் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றேன். பாவத்தில் விழுந்து இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மார்க்கு ஐந்து இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வரை வாசிக்கும் பொழுது தொட்ட உடனே அவருடைய இரத்த போக்கு நின்று போயிற்று என்கின்ற அந்த வார்த்தையை விசுவசிக்கின்றோம். பிள்ளைகளை தொட்டு குணமாக்கும், பிள்ளைகளை ஆசீர்வதித்து உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ அவருடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட மரித்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இதோ உமது பிள்ளைகள் அநேக பேர் துன்பத்தில் இருப்பதை நீர் அறிகின்றீரம்மா. அவருடைய துன்பங்கள் மாறும்படியாக உமது மகனிடம் பரிந்து பேசுங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.